சென்னை ஆழ்வார்பேட்டை பகுதியில் முதல்வர் ஸ்டாலின் வீடு வீடாகச் சென்று பொதுமக்களை சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் குறித்து எடுத்துரைத்தார். இது குறித்து முதல்வர் தனது சமூக வலைதள பதிவில், தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க சாதி, மதம், அரசியல் கடந்து ஓரணியில் தமிழ்நாடு வெல்லட்டும். இதற்காக அடுத்த 45 நாட்கள் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மூத்த முன்னோடிகள் என அனைவரும் பரப்புரையில் ஈடுபட்டு தமிழ்நாட்டிலுள்ள அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் குறித்து ஆழ்வார்பேட்டையில் பொதுமக்களிடம் சில கேள்விகள் அடங்கிய படிவங்களை முதல்வர் வழங்கி ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் முக்கியத்துவத்தை மக்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை கண்கூடாக கண்டு மகிழ்ந்தார். எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டுமென்று நினைக்கிறீர்களா என்று பொதுமக்களிடம் முதல்வர் ஒரு கேள்வியை முன்வைத்தார். அப்பொழுது தமிழ்நாடும் தமிழ்மொழியும் வளமாக இருந்தால்தானே நாம் நலமாக வாழ முடியும். எனவே தமிழ்நாடும் மொழியும் நமது சுயமரியாதையும் காப்பாற்றப்பட வேண்டியது மிக மிக முக்கியம் என்று அவர்கள் பதிலளித்தார்கள். அதனை கேட்டதும் முதல்வர் மிகுந்த மகிழ்ச்சியோடு, அதற்காகத்தான் திமுகவும் இந்த அரசும் பாடுபடுகிறது என்று தெரிவித்தார். அடுத்துள்ள வீட்டுக்குச் சென்றபோது முதல்வரை எதிர்கொண்டு மகிழ்ச்சியோடு வாங்க வாங்க என்று அகமும் முகமும் மலர வரவேற்றவர்களை நோக்கி ஓரணியில் தமிழ்நாடு படிவத்தை அளித்து மகளிர் தங்கள் உரிமை தொகை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன்களை காத்திடும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிடவும் வேண்டுமா இல்லையா என்று ஒரு கேள்வியை முதல்வர் முன்வைத்ததும் அங்கே இருந்தவர்கள் ஆமாம் ஆமாம், இந்த மகளிர் உரிமை தொகை எங்களின் தன்மானத்தை பாதுகாக்கிறது என்று உரத்த குரலில் எழுச்சியுடன் கூறியதை கேட்டு மகிழ்ச்சியடைந்தார். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு வேர்களாக திகழும் விவசாயிகளையும் நெசவாளர்களையும் மீனவர்களையும் மற்றும் பல்வேறு தரப்பினரையும் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி பாதுகாக்க வேண்டியது இந்த அரசின் கடமை என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்கிறோம் என்றும் அவர்கள் கூறியதை கேட்டு முதல்வர் மட்டுமல்லாமல் அங்கு உடனிருந்தவர்களும் பெரிதும் வியந்தார்கள். அதே தெருவில் உள்ள அடுத்தடுத்த வீடுகளுக்கும் முதல்வர் சென்றார். முதல்வர் தம் வீடு தேடி வந்துள்ளார் என்பதை அறிந்து ஒவ்வொரு வீடுகளிலும் இருந்தவர்கள் அத்தனை பேருடைய முகத்திலும் மகிழ்ச்சிக்கலை பொங்கி எழுந்தது என்றால் அது மிகையில்லை. மகிழ்ச்சி கடலில் மூழ்கிய அந்த மக்களிடம் முதல்வர் மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதிப்பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையறை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் முதலியவைகளிலிருந்து நம் இளைஞர்களின் எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டுமா வேண்டாமா என்று ஒரு கேள்வியை எழுப்பியதுதான் தாமதம். உடனடியாக அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அப்படி ஒரு கேள்வியே வேண்டாம், நம் இளைஞர்கள்தான் நம் நாட்டின் வருங்கால செல்வங்கள், தலைவர்கள், நிபுணர்கள். அவர்களை நம்பித்தான் ஒவ்வொரு குடும்பமும் நம் நாடும் இருக்கிறது. எனவே அவர்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டியது நம் எல்லோருக்கும் உள்ள முக்கிய கடமையாகும் என்று கூறியதை கேட்டதும் முதல்வர், இவர்களிடம் நாம் எதையும் கூறாமலேயே இவர்கள் எல்லாம் நமக்கு வழிகாட்டுவது போல் பதில் கூறி மிகுந்த விழிப்போடு இருப்பதைக் கண்டு நமக்கு பெருமித உணர்வு தோன்றுகிறது என்று குறிப்பிட்டார்.